ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா என்னுடைய உடல் எல்லாம் அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உன்னுடைய கஷ்டங்களை கண்டு உன்னுடைய உடலில் இன்று அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்திற்கு காரணமாக இருக்கின்றவர்கள் யார் என்று நான் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். என் வாக்கினை கேட்டாவது இன்று என்னை நீ சாந்தப்படுத்த வேண்டும். எப்படி அம்மாவை சாந்தப்படுத்த முடியும் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, நீ சரியாக இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு இவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக இந்த varahi எனக்கு மனதிற்கு ஆறுதல் கிடைத்துவிடும். நான் இதிலிருந்து நிச்சயமாக இந்த தாயானவளின் உடல் அனலாக எரிவதில் இருந்து தப்பித்துக் கொள்வேன். அதனால் என் குழந்தையே, இதை நீ இன்றே செய்துவிட வேண்டும். அம்மாவின் உடல் அனலாக எரிவதற்கு காரணம் அம்மாவினுடைய கோபம். இந்த கோபத்தை அளவிற்கு எனக்கு வரக்கூடிய நிலையை உருவாக்கிய உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த முக்கியமான நபரை நீ இன்றாவது அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை எத்தனையோ சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து விட்டது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இப்பொழுது நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. இது எப்பொழுதும் அம்மா சொல்கின்ற விஷயம்தானே. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் உன்னை எந்த ஒரு விஷயங்களை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திய விஷயங்கள் என்று இவையெல்லாம் அவற்றிற்கும் காரணம் இந்த ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான். இவர்கள் மட்டும் சரியாக இருந்திருந்தால் என் குழந்தை என்றும் நீ இந்த வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்திருக்க மாட்டாய். உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்திருப்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களில் இருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ தப்பித்திருப்பாய். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு உன் varahi எனக்கு நன்றியும் சொல்லியிருப்பாய். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மோசமான மனிதர்கள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற இந்த நேரத்தில் உன்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நிச்சயமாக நீ படுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் இந்த வராகியானவள் உன்னோடு உடனிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என்னுடைய முடிவிற்கு நீயும் கட்டுப்பட்டு நான் சொல்வது போல முதலில் இந்த மனிதர்களுடைய ஆட்டத்தை அடக்க வேண்டும். அவர்களின் ஆட்டத்தை நீ அடக்கி விட்டாய் என்றாலே நான் சாத்தமாகி விடுவேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? முதலில் அம்மா அவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் அல்லவா? அதற்கான சரியான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இத்தனை காலமும் இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் கண்டு உன் வராகியானவள் நான் பொறுத்து போனதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? முன்னவெல்லாம் இவர்கள் செய்கின்ற விஷயங்களை கண்டு இவர்கள் அதை பெரிதாக எதுவும் பெரிதுபடுத்துவதில்லை. மிகவும் அதிகமாக எந்த ஒரு கெடுதலையும் உனக்கு செய்யவில்லை. சிறிய சிறிய விஷயங்களாக செய்து கொண்டிருக்கின்றவர்கள் இன்று பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கவில்லை என்றவுடன் பெரிய பெரிய விஷயமாக எதையாவது செய்துவிட வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். அப்படித்தான் இப்பொழுது இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு பின்னாலும் நின்று இவர்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யாராக இருக்க முடியும்? இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இவர்கள் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பங்கு வகித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்பொழுது நீ உணர வேண்டிய தருணமாக மாறிவிட்டது. நான் உனக்கு இவர்களை அடையாளம் காட்டித்தர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, இவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் தெரியுமா? எங்கிருந்து வரவில்லை, உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில்தான் இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் உன்னிடத்தில் பேசுகின்ற விதம் சில நாட்களாகவே சற்று வித்தியாசமானதாகத்தான் இருக்கின்றது. இதை நீ உணர்ந்தாயா? என் குழந்தையே, நீ மிகுதியான கஷ்டத்தில் இருந்த பொழுது இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதமும் இப்பொழுது சிறிதளவு வாழ்க்கையில் கொஞ்சம் தேரத் தொடங்கிவிட்டாய் என்றவுடன் இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தையும் சற்று நீ கவனித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று. நீ முன்னேறுவது இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. நீ அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய் என்பது அவர்களுக்கு அத்தனை வேதனையாக இருக்கின்றது. எப்பொழுதுமே அவர்களிடத்தில் கையேந்தி தான் நீ நிற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் இருக்கின்றது. எப்பொழுது அவர்களிடத்தில் எதற்காக நீ போய் நிற்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இந்த எண்ணத்தினால்தான் இந்த அளவிற்கு உன் மீது பொறாமை எண்ணங்கள் அவர்களுக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, ஒரு விஷயம், இந்த அம்மாவினுடைய கோபத்திற்கு காரணம் என்னவென்றால் இவர்கள் இப்பேற்பட்ட மனநிலையில்தான் உன்னோடு பேசுகிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட அவர்களோடு உன் பழக்கத்தை நீ தொடர்ந்து கொள்வதற்கு காரணம் என்ன?
இவர்களோடு பேசி அப்படியே உனக்கு இவர்கள் ஒரு உதவியை செய்தாலும் கூட இந்த மனநிலையோடு ஒரு உதவியை செய்கின்ற இவர்களின் உதவியை பெற்று நீ என்ன சாதிக்கப் போகின்றாய்? அந்த உதவி உனக்கு எந்த ஒரு பயனையும் கொடுக்கப் போவதில்லை. அதனால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்கப் போவதில்லை. அப்படியே நடந்தாலும் அது உனக்கு நிலைக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. நல்ல மனதோடு செய்கின்றவர்கள் உனக்கு உன்னை சுற்றி இருக்கும் பொழுது அதுவே உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்காத பொழுது மனமுள்ள கெட்ட எண்ணங்களோடு திரிகின்ற இவர்கள் செய்கின்ற விஷயம் மட்டும் எப்படி உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையும் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாம் முழுமையான மன மகிழ்ச்சியாக இருந்தாலும் இப்பொழுது உன்னோடு இருந்து உனக்கு செய்கின்ற இந்த துரோகத்தினால் என் குழந்தை பெரிதளவும் உன்னுடைய முன்னேற்றம் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றது. நீ செய்கின்ற பல நல்ல விஷயங்களை கூட சரியில்லை என்று சொல்லி உன்னுடைய மனநிலையை பார்த்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை இவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். நீ என்ன யோசிக்கின்றாய், எதை பற்றி சிந்திக்கின்றாய் என்று கூட அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். என்ன சொன்னால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்வாய், என்ன சொன்னால் நீ எப்படி செய்வாய் என்பதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு தான் தெரிந்து வைத்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் சரியாக அவர்கள் எதிர்கொண்டு உனக்கு எந்தெந்த வகையில் எல்லாம் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து நீ எங்கு சென்றாலும் அங்கு அந்த பாதையை அடைக்க இவர்கள் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். ஒரு முறை ஒரு வருடத்திற்கு வருடத்திலிருந்து ஒரு அனுபவத்தை பட்டுவிட்ட பிறகும் மீண்டும் அந்த இடத்திற்கு நீ செல்லக்கூடாது. மீண்டும் ஒரு அனுபவத்தை நீ தேடி அலையாதே. இதுவரை பட்டது எல்லாம் போதும். இதற்கு மேலும் நாம் அனுபவத்தை வாங்கி கொண்டிருந்தோம். ஆனால் உன் வாழ்க்கையினுடைய அத்தனை விஷயங்களும் இத்தோடு உனக்கு தடைப்பட்டு நின்றுவிடும். இந்த நொடி நீ முன்னேறவில்லை என்றால் இனி வருகின்ற காலம் எல்லாம் அவர்களுக்கான காலமாக மாறிவிடும். இப்பொழுது உன்னை நீ திருத்திக் கொள்ளாமல் விட்டுவிட்டு உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டால் இனி எப்பொழுதும் உன்னால் தலை தூக்கி விட முடியாது. நீ எனக்காக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எப்பேற்பட்டவர்களாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நீ என்னை சாந்தப்படுத்த செய்ய வேண்டிய விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உன்னுடைய வாழ்க்கையில் சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாயா? ஒரு அடி பின்வாங்காமல் உன்னுடைய இலக்கை நோக்கி முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே.
ஆடம்பரமாக எதையும் செய்யாமல் அத்தியாவசியமான விஷயங்களை மட்டும் உன்னுடைய கருத்தில் கொண்டு உன்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றிக்கொள். இந்த varahi உன்னோடு இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு யார் உன்னால் யார் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என்றென்றும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனையும் செய்து கொடுப்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை பொறுமையாக காத்திருந்தாய், இனிமேலும் பொறுமையாக காத்திரு. ஒவ்வொன்றாக உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.